கைஸ், லாஸ்ட் மந்த்து நம்மளுக்கு ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்த தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னா சரியா போகல அப்படின்ற மாதிரி நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு சோஷியல் மீடியா, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அதை பற்றி kamalhaasan வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த படம் அப்படின்றது அவர் ப்ரொடக்ஷன் பண்ண மாட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சும் படம் பண்ணுறதுல எந்த படமே நான் இனிமேல் பண்ண மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு கேப்பில் தான் இருப்பேன். ஏன்னா இந்த தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய லாஸ் கொடுத்துருக்குது. ஸோ இதுலேருந்து ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா நான் இன்னொரு படம் கண்டிப்பாக பண்ணணும், அதனால ஒரு நல்ல கதையை கேட்டு ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. மணிரத்னம் நம்பி இந்த படத்தில் ஃபுல்லாக இறங்கினது வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கதை கேட்காத நடிச்சது தான். படம் ரிலீஸ் ஆகிற கடைசி டைமில் தான் எனக்கு படத்தோட கதையை சொன்னாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த தப்பின் மட்டும் பண்ண மாட்டேன். எந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாலும் சரி, மற்ற படத்தில் நடித்தாலும் சரி, கண்டிப்பாக ஃபுல் ஸ்டோரி கேட்டு தான் நான் படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. கூலி படத்துக்கும் நம்ம தக் லைஃப் படத்துக்கும் காம்படிஷன் போட்டால் கண்டிப்பாக கூலி படம் தான் வரும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்த மோனிகா சாங் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு சிக்கெட் வைப் சாங் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஸோ இந்த வருஷத்துலேயே kamalhaasan சார் ஒரு படம் வருது அப்படின்னா அதுமாதிரி தலைவர் ஒரு படம் வருது. ஸோ இந்த தலைவர் படம் அப்படின்றது பக்கா மாஸ் கமர்ஷியல் என்டர்டைன் படமாக இருக்கும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் உள்ள சம்பவம் பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் நம்ம kamalhaasan சாரை பொறுத்த அளவுக்கு இந்த படம் வந்து வேலைக்கு ஆகாத போயிடுச்சு இந்த வருஷம். பட் கிளிம்ஸை பார்த்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த வருஷத்தை தக் லைஃப் படம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிளிம்ஸை பார்த்து கிளிம்ஸை பார்த்துட்டு இனிமேட்டு முடிவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு தக் லைஃப் படம் ஒரு உதாரணம். நானும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கிளிம்ஸை பார்த்துட்டு பெரிய அளவில் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு கம் kamalhaasan சாரோட லுக்காக இருக்கட்டும், நம்ம எஸ்டிஆரோட அந்த ஃபிசிக்கல் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. பட் படத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது ஒன்றுமே இல்லை அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கமல் சார் வந்து இனிமேட்டு நான் படம் எடுக்க மாட்டேன், ஒரு நல்ல படத்தை கதை கேட்டு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படம் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you miss friends.